நீதி வெறியுடன் ஆண்டவன் சிவ சிவ யாது நாட்டை மன்னன் நீதி வெறியுடன் ஆண்டவன் ஏகையிலே விஸ்வாமித்திரன் என்று பெயர் பூண்டவன். ஆதியிலே நான் அரசனாய் பூண்டவன். ஆதியிலே நான் அரசனாய் பூண்டவன். நாட்டை மக்கள் நாட்டை குடியினை காத்தவன் பாரத நாட்டை மன்னன் நீதி வெறியுடன். ஆதியிலே தவசித்தனை எதிர்த்தேனே லோகமெல்லாம் அதை வெல்ல முடியும் அதில் ஏதே. தவசித்தனை எதிர்த்தேனே லோகமெல்லாம் அதை வெல்ல முடியும் அதில் ஏதே. ஆதியிலே நான் அரசனாய் பூண்டவன். ஆதியிலே நான் அரசனாய் பூண்டவன். நாட்டை மக்கள் குடியினை காத்தவன் யாது நாட்டை மன்னன் நீதி வெறியுடன். பாரத நாடு பழம்பெரும் நாடு, படிப்போம் இதன் வரலாற்றோடு. மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மா முனிவர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நன்னாடு பொன்னாடு என்று போற்றப்படும் நாடு எனது தாய்த்திரு நாடு. ஒரு நேரத்திலே யாது நாட்டை சத்தியமன் ஆட்சியில் அமர்ந்து நீதியில செங்கோல் ஏந்தி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் எந்நாட்டு ஒரு போற்று போலருக்கு தேவர்களே அதிர்ச்சி உத்தம கையில் அரசாட்சி புரிந்தனா விஸ்வாமித்திரன பெயர் பெற்று இந்த சரயு நதிக்கரையிலே என் நாட்டு போற்றுவதற்கு சிவபெருமானை தொழுது வருகிறேன். என்ன இது, ஏதோ ஒரு ஒருத்தன் ஓடி வருகிறானே, யார் என்று பார்க்கலாம்.
சாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ண சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க. எங்கிருந்து வருகிறாய்?
சாமி, நானே தேவசபையிலிருந்து வருகிறேன்.
எங்கிருந்து வருகிறாய்? காரணம்
தேவசபையில கூட்டம் இருக்கிறது, கூட்டம்.
அப்படியா?
ஆமாம்,
தேவேந்திரன் தேவ சபையை கூட்டியிருக்கிறார்.
கூட்டி இருக்கிறார்.
தேவர் மூவர் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
உங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமாய்யா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
சந்திக்கிறேன் தேவேந்திரனை.
தேவர் மூவர் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்து விட்டாயா?
ஆ,
நாரதர் வருகிறார்.
நலமா?
வசிஷ்டர் வருகிறார், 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 நாரதர் வருகிறார். ஐயோ
தேவேந்திரா, நலம்தானா?
எந்தவித குறையும் இல்லை.
நீடோடி வாழ்வாய்.
சாமியை பார்த்து உக்கார்.
பூச்சி உட்காரு.
ஐயோ, வயசான துணுக்குடி ஆனா ஓட்ட உட்காந்து மொக்கால
அமர் அமர்.
ஐயோ.
தவத்தில் சிறந்த மகம், தவத்தில் சிறந்த
தேவா ஆ ஆ
ஜகமத்தில் உந்தனை போல் எவரும் உண்டோ ஐயா?
ஜெகமதில் உந்தனை போல் முனிவர் உண்டோ ஐயா.
ஜகமதில் உந்தனை போல்
ஆ ஆ ஆ
அகமதை நீங்கள் நீக்க, அகமதை நீங்கள் நீக்க அருள் புரிவார் தேவா. சகத்தில் சிறந்த
போல்
தவத்தில் சிறந்த மகன்.
முனிக்குள் சிறந்த தேவா மாமுனியே வருவே.
தேவேந்திரா, தேவ சபையை கூட்டியதின் விளக்கம்.
சுவாமி,
சாரி பத்து
பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவசபை கூட்டுகிறேன். எதற்காக தெரியுமா?
சரி இருங்கள், முதலில் முக்கியமான விஷயம் ஒன்று பேச வேண்டும்.
என்ன விஷயம்?
எனக்கு ஆசனம் இல்லை.
என்னது?
ஆசனம்.
உட்காரு, இடம் இருக்கு.
நட்டல் போய் உட்கார் போ. இதான் இருக்கிறது ரெண்டு சாரு.
ஓ தேவேந்திரா,
என்னை அவமானப்படுத்துகிறீர்கள் நீங்கள் அனைவரும்.
இல்லை இல்லை, வருத்தப்படாதீர்கள்.
தேவேந்திரா, தேவேந்திரா, அவசரமாக கூட்டிய தேவ சபையில் என்னை அவமானப்படுத்துகிறான்.
ஏ ஏண்டா?
சாமி நான் எதுவும் ஏங்க அதுனா கருப்பா வண்டி மாரியே இருந்துச்சானா தள்ளி விட்டாதா?
என்ன புடிச்சிக்கிறான், சீன்றாயா? இங்க புடிச்சி சீன்றாயா அவன் என்ன?
சீல்ல அதை பாருங்க, வண்டி கிட்ட பாருங்க வண்டி. நான் தள்ளி விட்டா கட்டிச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஏய்
ஐயோ ஏய், இந்த மாதிரி போட்டு போனா சொல்லி அவன் வச்சுக்கிட்டேன் மொக்கால போய் இப்படியா வயசான காலத்துல எவனா உட்காந்து கிடக்காங்க.
ஏய், ஆசனம்டா முதல்ல. எனக்கு ஆசனம்
ஏய் எப்படியா பையன் இவ்வளோ பெரிய ஆள் உட்காந்துக்கிற என்ன உண்டா? ஏய் நல்லா சார் நான் நாதார் உட்காரணுமா?
தானே.
அவர் கேட்டு கிடக்குறாரு.
நாதாரா
சி நாரதர் நாரதர் புறா
நாதாரடா பிறந்தவங்கடா. டேய், இந்த ஆசனமே, டேய், இந்த ஆசனமே வேணாம், போ போடா.
பெரிய பெரிய ஊர்ல பிரி குத்து மாதிரி அவன் டோக்கு உட்காந்துக்கிறான். ஏன் குத்துட்டுமா?
ஏ குடுப்பா,
இருட்டா என்ன சரி உட்கார்.
தேவேந்திரா, இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக நடக்கிறது?
முதலில் உனக்கு அரியணை தேவையா?
ஆமாம், இல்லை வேண்டாம் விடுங்கள்.
பரவாயில்ல, கிடையாது.
விடு விடு, அவர் நின்று நின்று கூட பேச சொல்லுங்க,
இல்ல,
நான் அவசர கூட்டம்,
பிரச்சனை.
எனக்கு கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க.
அவசர கூட்டம் எதற்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
எதற்காக?
சொன்னால் தானே தெரியும்.
சொல்கிறேன் கேளுங்கள்.
சொல்லுங்க.
இந்த உலகத்திலே மாமனிதாக பிறந்தவன் பொய் சொல்லாத புருஷன், பிறர் மனை நோக்காதவன், தன் தாரம் இருக்கு அடுத்தவரை பார்த்தால் தாயாகவும் தம்பியாக நினைப்பவன் யாராக ஒருவர் இருக்கின்றார்களா என்ற ஐயப்பாடு எனக்கு.
அருமையான கேள்வி, பெருமையான கேள்வி.
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
சொல்லுங்கள்
ஆனால் நான் சொல்வதை விட தவத்திலே சிறந்தவர். ஆமா, அப்படிப்பட்ட மகானே சொல்லி நான் சிறப்போடு.
சுவாமி.
தேவேந்திரா, விளக்கமான உனது சந்தேகத்தை கூறு பார்க்கலாம்.
யார் அப்படிப்பட்ட பொய் சொல்லாத புனிதன்? பொய் சொல்லாத புனிதன், பிறர் மனை நோக்காதவன், தன் தாரம் இருக்கு அடுத்த பெண்களை பார்த்தால் தாயாக தமக்கையாக நினைப்பவன் யாராக ஒருவர் இருக்கிறார்களா?
சரி. ஆஹா. ம். ஈரேழு பதினான்கு உலகத்தை விட்டு பூலோகத்தில் மானிட பிறவியாக இருக்கக்கூடியவர்கள் தன் தாரம் இருக்க பிறர் தாரத்தை தன் தாரமாக எண்ணாதவள், மற்ற பெண்களை தாயாக தமக்கையாக எண்ணுகின்றவள், எந்த சூழ்நிலை வந்தாலும் கடுகளவும் பொய்யுரைக்காதவள்.
உண்மைதான். ஆமா,
இருக்கிறான் ஐயா, ஒருவன் இருக்கிறான்.
எனது ஐயப்பாடுதான். யார் அவன்?
யார் தெரியுமா?
சொல்லுங்கள் சுவாமி.
எனது மானசீக மாணாக்களாக திகழக்கூடிய அயோத்தி நாட்டை ஆண்டவர் ஹரிச்சந்திரன் ஒருவரே.
எழக்கூடிய என்ன சுவாமி?
ஆணவம் பிடித்தவனே, அகம்பாவம் பிடித்தவனே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? பூ உலகிலே பொய் சொல்லாத புனிதன், ஏகபத்தினி விரதன், தன் மனைவியை தவிர வேறொரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கக்கூடிய பேர் வழி இருக்கிறானா என்பது உன் ஐயப்பாடு.
வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆமா,
யாரை கேட்டிருக்க வேண்டும்? தலைமை சீடன் என்னை கேட்டிருக்க வேண்டும், விஸ்வாமித்திரனை கேட்டிருக்க வேண்டும். அந்த நாரதனை கேட்டாய், அவனோ என்னை கை காட்டுவது போல வசிஷ்டரை கை காட்டி விட்டான். இவன் உரைக்கிறான், பூ உலகிலே பொய் சொல்லாத புனிதன், ஏகபத்தினி விரதன், தன் மனைவியை தவிர வேறொரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமைக்காகவும் நினைக்கக்கூடிய பேர் வழி உன்னுடைய மாணவன் ஹரிச்சந்திரனா.
நாங்க பயப்படாது.
ஆ.
தேவேந்திரா, ஆணவம் பிடித்தவனே, அகம்பா பிடித்தவனே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? அவனுக்கு மாலையிட துணிந்தாயே. டேய், இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
யாரு?
கல்லுக்கு சேலை கட்டியிருந்தாலும் அது ஆனா பெண்ணா என்று சேலை அகற்றி பார்க்கக்கூடிய பேர்வழி இந்த தேவேந்திரன்.
ஆ
ஒரு நேரத்தில் பாற்கடலில் தோன்றியவள் அகலிகை, தாரை, அகலிகை, இந்திராணி என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்கள் தோன்றினார்கள்.
ஏய் அகலிகை. ஆ ஆமாங்க.
இவனுக்கு இந்திராணி கொடுத்தால் அதோடு விட்டிருக்க வேண்டும்.
ஏன்?
உண்மைதான் உண்மைதான்.
கௌதம முனிவருடைய மனைவி அகலிகையை அடைய வேண்டும் என்று நினைத்தார் இவன்.
ஏ நினைத்து
நள்ளிரவு நேரத்தில் பன்னெண்டு மணி நேரத்தில் சேவலாக உருவெடுத்து சென்றான் கௌதம முனிவருடைய ஆசிரமத்தை நாடி.
சைலாம். ஏ ஆமா.
சென்ற உடனே சேவலாக உருவெடுத்து கூவினான்.
ஏ
என்னடா இது, பொழுது புலந்து விட்டது என்று கௌதம முனிவரோ நதிக்கரையை நோக்கி புறப்பட்டு விட்டார்.
ஏ ஆமாங்க.
புறப்பட்ட உடனே இவன் எந்த நேரத்தில் எந்த உருவம் வேண்டுமானால் தரிக்கக்கூடிய பேர் வழி இவன்.
ஏ ஆமாங்க.
நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் தரிக்கக்கூடியவன்.
ஏ
கௌதம முனிவர் போல வேடம் தரித்து அகலியிட இளமை இவன் இல்லறத்தை கண்டார்.
ஓஹோ.
நதிக்கரைக்கு சென்றாரே கௌதம முனிவர்.
நதிக்கரைக்கு நீரை கண்டால் நீரோ நிசப்தமாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
நீருக்கும் உறக்கம் வரும். நள்ளிரவு நேரத்தில் இது யார் செய்திருப்பார் என்று தியானத்தால் உணர்ந்தார்.
ஏய் ஆ
இந்த தேவேந்திரன் தான் சேவலாக உருவெடுத்து கூவினான் என்று தியானத்தில் உணர்ந்தவன் ஓடோடி வந்தார் ஆசிரமத்தை நாடி.
ஆ ஆ ஆ
அவர் வருவதை கண்டார் இந்த தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
கௌதம முனிவர் வந்தார், சாபம் கொடுப்பாரே, என்ன நடக்குமோ என்று பூனையாக உருவெடுத்து மதில் மீது ஏறி தப்பித்து ஓட நினைத்தார்.
ஏய் ஆ ஆ
சினம் கொண்டார் கௌதம முனிவர். டாய் தேவேந்திரா, ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட தவறான செயலை செய்ததால் உடல் முழுவதும் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ கொடுத்தார்.
சாபத்தை பெற்றவுடனே ஒரு மனிதனுக்கு ஒரு யோனி என்றால் என்ன?
என்ன
பெண் குறி.
பெண்குறி
உடல் முழுவதும் யோனின்னா பாலம் பாலமா இருந்தா பார்க்க சகிக்குமா?
சகிக்காது.
அருவி போல் இருப்பான் அல்லவா?
ஆமா.
கௌதம முனிவருடைய பாதத்தில் விழுந்து மன்றாடுகிறார் சாபத்தை மாற்றி அமைக்குமாறு.
ஆ ஆ
இவன் கண்களுக்கு மட்டும் அது யோனியாக தெரியும், மற்றவர் கண்களுக்கு மயிலிழை ரோம் இருக்குது, அது ஒரு ஒரு கண்ணு.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இவனுக்கு பேர் வச்சுக்கலாம். மொத்தம் பேர் யார் தெரியுமா?
கண்ணாயிரம் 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 கண்ணாயிரம்.
நீங்களா வச்சுக்கிற கண்ணா. அடுத்த மொண்டாட்டி மீது ஆசைப்படலாமா?
படக்கூடாது.
அடுத்த மொண்டாட்டி மீது ஆசைப்பட்ட கம்யூனிட்டி மாலையிட சென்றானே, இவன் எப்பேற்பட்டவன்? குலம் தெரியாமல்,
அவர் எப்படியா?
நான் என்னை பார்த்து என்னை பார்த்து
கோத்திரம் தெரியாமல், தராதரம் தெரியாமல்,
அப்ப ஏற்கனவே ஆடிங்க வருது தூக்கி தூக்கி போட்டு.
எந்த குலத்திலே பெண் எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் செக்கிலி குலத்தில் பெண் எடுத்த கம்யூனிட்டி இவன்.
ஆ அது எப்படிங்க?
அருந்ததி என்று சொல்லக்கூடிய செக்கிலி குலத்தில் பெண் எடுத்த கம்யூனிட்டி இவனுடைய மாணவன், இவனுடைய சீடன் ஹரிச்சந்திரன் பொய் சொல்லாத புனிதன் என்று உரைக்கிறானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அங்க வா.
டேய் வண்ணாத்திக்கு பிறந்த கம்யூனிட்டி.
ஒரு எப்படி எப்படிங்கிறான் பாரு மொக்கால ஓய்யா.
செய்யறதெல்லாம் இவன் தான். இவன் வண்ணாத்திக்கு பிறந்த கம்யூனிட்டி கை காட்டினான்.
ஆ இப்ப ஆ
என்னை காட்டுவது போல காட்டி இவன் யாரிடத்தில் உரைத்தான்?
ஆமா.
இந்த வல்லமை பொருந்தியவன், உன் சந்தேகத்தை தீர்க்கக்கூடியவன், இதோ இருக்கக்கூடிய வசிஷ்டமா முனிவர் என்று சொன்னான் இந்த வண்ணாத்தி பிறந்த கம்யூனிட்டியை.
ஆ ஏ ஆ
டேய், இவன் ஆணவத்தை அடக்குகிறேன். அதே தேவேந்திரா, அதே வசிஷ்டா, அடே என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? மணி என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்?
என்னடா என்னடா சொல்ற? டேய், இவ்விடத்தை விட்டு உடனே நடடா.
யாரு தேவ சபையை விட்டு நடப்பது வசிஷ்டரா?
நீ நட நட நட.
நடப்பது யார்?
நடப்பது யாரும்?
விஸ்வாமித்ரா இங்கே இப்போ நடப்பது யார்?
நடப்பது யாரும்?
என்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த தேவ சபையை விட்டு ஓடுவாய்.
ஆஹா,
என்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த தேவ சபையை விட்டு ஓடுவாய். நட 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 நட.
யார் நடப்ப யார் நலத்தை உன் நலத்தை சொல்ல
நாடு.
சொல்லே சொல்லே.
நானும் செல்லுவேன், நீ சொல்லிய மன்னனை வெல்லுவேன். கோமக நானும் பையன் புலவன் பையன் புலவரடா.
யோ யோ தேவேந்திரா, யோ தேவேந்திரா, யோ தேவேந்திரா, என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து நீ தான் பொறுப்பு.
இப்படியே போட்டி போட்டு குருதேவா.
என்ன பூத்து வச்சு என்ன சாவடிக்க பாக்குற, என்ன சாவடிக்க பாக்குற நீ.
ஒன்றும் நடக்காத, பயப்படாத பயப்படாத குருதேவா.
அவர் தான் சொல்றாரு, கோமணத்தில் சிறந்த கோமணம் அவரு தெரியாது கொஞ்ச நாளா. நீ ஏன் அவருட்டு கோ கோமணம் பண்ற நீ?
ஏய், ஆணவத்தை அடக்குகிறேன்.
ஏய் ஏ அவை காவலனே, எதுவாக இருந்தாலும் உதிக்கின்ற மாடு என்னைக்கு பொதி சுமக்காது. நிறை கூட என்னைக்குமே தழும்புவே தழும்பாது. குறை கூடனா தழும்பு கிடக்கும். இவனால எப்படியாப்பட்டவன் ஏதானவன் இவன்
குருதேவா,
ஏய்
பிறப்பில் இருந்தே இவன் ஒரு ஏய் அமைதியா இருக்கணும்.
மாடு சனி கவுத்துக்கு
ஏய்
சாமி சுவாமி கம்முன்னு
டேய், விஸ்வம் என்றால் உலகம், மித்திரம் என்றால் நண்பன்.
உலகம் நண்பன்.
உலகத்துக்கே நண்பனா திகழக்கூடியதா ஈண்டெடுத்த தாய் தந்தை விஸ்வாமித்திரன் பேர் வச்சாங்க. இவன் பிறவியிலேயே பிராமணனோ முனிவரா இருந்தா பரவாயில்ல, ஒரு நாடா ஆள வேண்டிய நாட்டு மாமன்னன் பேராசையினுடைய காரணத்தினால் பேராசை என்னை விட இந்த உலகத்துல யாரும் இல்ல அப்படி ஒரு இருமாப்பு, ஒரு ஆணவம், ஒரு அகம்பாவம், அப்படிப்பட்ட நிலையில வந்த ராஜ ரிஷிடா இவன்.
ஆ ஆ ஆ ஓ
பாதியில வந்த ராஜ ரிஷி முனிவனாக பிறந்தாக்கா எந்த விதமான சுகத்துக்கங்கள் அத்தனை அடைந்து போகணும்.
ரிஷி.
காற்றில் மட்டுமே சுவாசிக்கணும், சுழநீர் மட்டுமே உருகணும், காட்டில விளையக்கூடிய காய் கதிகள் மட்டும்தான் புசிக்கணும்.
ஆமா. ஆ
இவன் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ராஜ உடை தரித்து தாசி பெண்களிடையே உல்லாசம் புகுந்து அரியணையில் அமர்ந்து பஞ்சு மெத்தனை மேல் பஞ்சினை கொண்டு அத்தனை சுகங்களையும் அறவே அனுபவிச்சு பாதியில வந்தவன் இவன் பேரு ராஜ ரிஷின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏய்
சிரிக்காத சூத்து வாயில இருக்குது.
குருதேவா, சண்டை போடுவதை தவிர்த்து சபதத்தை மேற்கொள்ளுங்கள்.
ஆமா ஆமா ஆமா.
நீ சூதம்
ஏய் தேவேந்திரா, ஏகுவேன் இப்போதங்கே.
ஆ
ஏகுவேன் இப்போதங்கே. இந்திர கோவே சாட்சி.
ஆ ஆ ஆ.
வேகமாய் விரைந்து சென்று, வேகமாய் விரைந்து சென்று வேண்டிய உபாயத்தாலே
உபாயத்தானே
வேகமாய் பறந்து சென்று கடுகுவை உரையானால் பாகமாய் தவத்தில் பாதி பகிர்ந்து நான் உரைப்பேன் காண்பேன்.
காண்பே. ஆம், ஆம்.
இவன் உரைத்த மாணவனிடத்தில் நான் செல்லுகிறேன். அந்த ஹரிச்சந்திரனிடத்தில் அவன் பொய்யன், அவன் புலகன், தன் மனைவியை தவிர வேறொரு பெண்ணை பார்த்தால் தாரமாக நினைக்க கூடியவன் என்பதை நான் நிரூபித்து காட்டுகிறேன். அப்படி நான் நிரூபிக்காவிட்டால் என் தவ பயனை தாரை வார்த்து கொடுத்து விட்டு பூனாங்கயிறை அறுத்து நாய் வாலிலே சுற்றிவிட்டு என் மதுகுடத்தை தலைமையை சுமந்து வட திசையை நோக்கி செல்லுகிறேன்.
கொடுத்து விட்டு
இதுவே சத்தியம்.
அருமை அருமை தேவேந்திரா, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடியவன் நீ. உனது சபை தனிலே இப்படியாப்பட்ட சபதத்தை மேற்கொண்டிருக்கிறான் விஸ்வாமித்திரர்.
ஆமாம்
அப்படி விஸ்வாமித்திரர் உரைத்தது போல் எனது மானசீக மாணாக்கனா திகழக்கூடிய அரிச்சந்திர இடத்தில் தன் தாரம் இருக்க பிற பெண் மீது ஆசைப்பட்டு விட்டாலோ அல்லது கடுகளவு பொய் உரைத்து விட்டாலோ இவன் உரைத்தது போல் எனது வாழ்நாள் முழுவதும் செய்த தவப்பனை பாதியாக பகிர்ந்து பகிர்ந்து கொடுத்து விட்டு அத்தனைக்கு அடையாளமாக திகழக்கூடிய இந்த பூனாங்கார அறுத்து அவன் உரைத்தது போல் நாய் வாலிலே சுற்றிவிட்டு பஞ்ச பாதிக்கு ஒரு பாகமாக திகழக்கூடிய மது குடத்தை எடுத்து என் இடது தோளிலே சுமந்து கொண்டு தென் திசை செல்கிறேன்.
பகிர்ந்து சுட்டிவிட்டு
இதுவே சத்தியம்.
இதுவரை
இருவரும் இப்படியே சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் நிரூபித்து காட்ட வேண்டுமே.
காட்டுகிறேன், நிரூபித்து காட்டுகிறேன். நாய் நாரதா, அனுதினமும் செல்வது எங்கே?
சரி,
ஈரேழு பதினான்கு உலகிற்கும்.
ஆமாம், சரி,
ஆனால் பதிமூன்று உலகம் போகலாம், பதினான்காவது உலகம் பூலோகம் நீ போகக்கூடாது.
ஏன் போகக்கூடாது?
இங்கு நடந்த விஷயத்தை நீ ஹரிச்சந்திரனுக்கு சொல்லிவிட்டால் நான் பொய் வாங்க முடியுமா?
அதனால்
அதனால் இனி நான் பொய் வாங்கி வரும் வரை அந்த பூலோகம் நீ போகவே கூடாது.
வரும்
போ, கிளம்பு, போ.
சாமி.
இவனுக்கு பூவார் விலங்கிட்டு காராகரம் என்று சொல்லக்கூடிய சிறையில் அடைக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
ஏன் தெரியுமா? இவன் சென்று அவனுடைய மாணவனிடத்தில் உண்மையை உரைத்து விட்டால், நீ நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டால் ஹரிச்சந்திரன் பொய் வாங்க முடியுமா? வர விலங்க.
விஸ்வாமித்ரா, விஸ்வாமித்ரா.
ஹரிச்சந்திரனிடத்திலே பொய் வாங்க செல்லுகிறேன். நான் எப்பொழுது எந்தெந்த தேவர்களை அழைக்கிறேனோ அப்படியே எனக்கு தட்டாமல் அனுப்பி வைக்க வேண்டும்.
அவ்வாறே ஆகட்டும்.
சம்போ மகா.